உன்னை அனுப்பியவர் உண்மையுள்ளவர் என்று நீ நம்பினாயா? யோவான் சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல, என்னை அனுப்பியவர் என்னோடு இருக்கிறார், அவர் என்னை தனியாக விட்டு விடுவதில்லை, நான் அவருக்கு உகந்தவற்றையே எப்போதும் செய்கிறேன் என்றார். ஜெபிப்போ. என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, உம்மை ஆராதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழ்கிறோம் சுவாமி. ஏசப்பா, என் தெய்வ ராஜாவே, அந்நாளிலே அனாதையாக அந்த பாடுபட்ட சிலுவையில தொங்கினீரே ஆண்டவரே. அப்பா, அந்நாளிலே ஒருவர் கூட உனக்கு ஆண்டவரே துணையாக நிற்கவில்லை ஆண்டவரே. எல்லாரும் பயந்து போய் தூரமாக நின்றார்கள் ஆண்டவரே. நீர் ஆண்டவரே அந்த கல்வாரி மலையிலே ஆண்டவரே அந்த படும் வெயிலிலே அப்பா பொசுக்கப்பட்டவனாக ஆண்டவரே, காயங்கள் நிறைந்தவராக ஆண்டவரே, சதைகள் கிழிக்கப்பட்டவராக ஆண்டவரே, ரத்தம் சிந்துகிறவராக நீர் ஆண்டவரே அப்பா உயிரை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கொண்டிருந்த ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வ கர்த்தாவே, இந்நாளிலும் ஆண்டவரே எத்தனையோ பிள்ளைகள் அப்பா தன் பிள்ளைகளை கரை சேர்க்க வேண்டும், தன் பிள்ளைகளுக்காக உழைக்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும், தன் பிள்ளைகளுக்காக தியாகம் செய்ய வேண்டும், பிள்ளைகள் செட்டில் ஆக வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை பிறக்க வேண்டும், என் பிள்ளைங்க நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் பாடுபட்டவர்கள் ஐயா. ஆனால் ஆண்டவரே இந்நாளிலே அப்பா அந்த பெற்றோர்கள் ஆனவர்கள் ஆண்டவரே கண்ணீர் சிந்தி கொண்டு வேதனை பட்டு கொண்டு கணவனை இழந்து மனைவியை இழந்து அனாதைகளாக எத்தனையோ வீடுகளில் ஆண்டவரே இன்று தன்னந்தனியாக உயிர் போகுமா, சீக்கிரம் பெயர்ணும், என் உயிர் பெயர்ணும் என்று வருத்தத்தோடு வாழ்கிற மக்கள்கள் ஏராளம் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, செத்து போய் விடலாம், இனி வாழ்ந்து என்ன பிரயோஜனம், இனிமேல் நமக்கு நம்பிக்கையே இல்லையே, ஐயோ இனிமேல் என்னால முன்னேற முடியாதே, என் பிரச்சனைகள் தீராதே, ஐயோ எந்த இது பிரச்சனைகளுக்கு முடிவு சாவுதான் என்று நினைக்கிறவர்கள் ஏராளம் ஐயா. ஏசப்பா, சாவிலேயே தொங்கிக் கொண்டிருந்த நீர் ஆண்டவரே வாழ்வு இருக்கிறது என்று இந்த உலகத்திற்கு காண்பித்தீரே அப்பா. நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, உன் பிள்ளைகளை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. இன்று எத்தனையோ பிள்ளைகள் அனாதைகளாக வந்திருக்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே, இந்த உலகத்திலே தோல்வி அடைந்து வந்திருக்கிறார்கள் ஐயா. மன உடைந்து போய் வந்திருக்கிறார்கள் ஐயா. விதவைகளாக வந்திருக்கிறார்கள் ஐயா. ஏசப்பா, அந்த பிள்ளைகள் அனைவரையும் ஆண்டவரே உம்முடைய பரலோகத்திற்குள்ளாய் அழைத்து செல்லும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மன வேதனைப்பட்டு ஏழையாக வாழ்ந்து பிரச்சனைகளுக்குள்ளாய் வாழ்ந்து மற்றவனால் கொல்லப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு ஆண்டவரே நம்பிக்கை இழந்து ஆண்டவரே வாழ்க்கையை வெறுத்து போய் உன்னிடம் வந்த பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, உம்முடைய பரலோக தூதர்கள் உனக்கு ஆண்டவரே குரல்களை எழுப்பட்டும் ஐயா, ஸ்வரங்களை எழுப்பட்டும் ஆண்டவரே, தாம்பலம் வாசிக்கப்படட்டும் ஆண்டவரே. அப்பா ராஜாக்களாக ஆண்டவரே நீர் வாழ்ந்த ஆண்டவரே, ஏசப்பா நீதிபதியாக வருகிற தெய்வமே, உன் பிள்ளைகள் மீது இரக்கம் கொள்ள உம்மிடம் இறைஞ்சு மன்றாடுகிறோம் ஐயா. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆத்துமாக்களையும் ஆண்டவரே நீர் ரட்சிக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசுவே, இந்த உலகத்திலே வாழ முடியாமல் மரித்து போன பிள்ளைகள் ஆண்டவரே அவர்கள் மத்தியிலே உம்முடைய கருணையை காண்பீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, அவர்களுக்கு பரலோக வாழ்க்கையிலே சந்தோஷத்தை கொடுங்கப்பா. இந்த உலகம் கொடுக்காததை நீர் கொடும் ஆண்டவரே. ஆமாப்பா, அந்த பரலோக வீட்டில சந்தோஷத்தை கொடுங்க ஐயா. நல்ல சாப்பாட்டை கொடுங்க ஆண்டவரே. அவர்கள் உன்னை துதிக்கிற ஆண்டவரே அந்த பாக்கியத்தை பிள்ளைகளுக்கு கொடுங்கப்பா. இயேசுவே வாங்க ஆண்டவரே, அதிபதியாக வாங்க ஐயா. உம்முடைய தரிசனத்தை உன் பிள்ளைகள் காண செய்யும் ஆண்டவரே. நாளிலே அப்பா அனாதைகளாக சாவுக்கு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் அனைவரையும் பாதம் சமர்ப்பிக்கிறோம். அவர்கள் மீதும் இரக்கம் கொண்டு அவருடைய ஆத்துமாக்களை நீர் காப்பாற்ற வேண்டும் என்று ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக.
ஆமென், ஆமென், ஆமென். தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கண்ணீர்களையும் இறையிறக்கத்து நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் நவநாளிலும் நேர்த்தி திருப்பலியிலும் உங்களுடைய விண்ணப்பங்களை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய கருத்துக்கள் பெரிய கருத்துக்களாக கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்தால் தயவு செய்து நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணியுங்கள். ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பன்னிரண்டு, முப்பது, முப்பத்தி மூன்று, எழுபத்தி ஏழு என்று நீங்கள் உங்கள் கருத்துக்களுக்கு தகுந்தாப்புல நீங்க கடவுள்கிட்ட நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணிக்கலாம். இது அதனால நேர்த்தி திருப்பலியிலே பயங்கர வல்லமைகள் இருக்கிறது. ஒரே குருவானவர் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார் என்றால் எல்லா எல்லா ஜெபங்களையும் ஒரே சாமியார் உட்கார்ந்து இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபங்களை சொல்லி சொல்லி கேட்கும்போது எவ்வளவு வல்லமை இருக்கும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, நிச்சயமாக நாங்கள் ஒரே ஒரு உதவி கேட்கிறோம். இந்த சேனலை தயவு செய்து பார்க்கிறவர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் பகிரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்க ஃபாதர்ஸ் இல்லைன்னா இதை நிப்பாட்டி விடுவாங்க என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இவ்வளவு செலவு பண்ணிட்டு இது வளர்ச்சி அடையல அப்படி என்றால் இவ்வளவு current, net bill, computer, camera அப்படி என்று ஃபாதர்ஸ் வருத்தப்பட்டு நிப்பாட்டிடுவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த உன்னத தெய்வ பணி இன்னும் வளரணும். அது உங்க கையால வளரணும், உங்க ஆசீர்வாதத்தால் வளரணும், இன்னும் பல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் என்பதை நீங்கள் விருப்பப்பட்டால் இதை பகிருங்கள், இதை செய்யுங்க என்று அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றமாக நாங்கள் உதவி செய்கிற ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரௌசர், பேண்ட், சட்டை, டிஷர்ட்டு இல்லை நோட்டு புஸ்தகங்கள் இது போல நிறைய இருக்கலாம். அது வேஸ்டாக கிடக்கலாம். பரணியில சொருவி வச்சிருப்பீங்க, தயவுசெய்து பீரோவில் சொருவி வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எடுத்து வேஸ்டா கரையான் சாப்பிட்றதுக்கு பதிலாக எங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு ஒரு வேளை வசதிகள் இருந்தால் இல்லை உங்க காரியங்கள் நிறைவேறினால் நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, அவங்களுக்கு ரோடு கிடையாது, குடிசைகள் தான். அந்த வீட்டில் ஒரு லைட் எரியணும் என்றால் சோலார் லைட்டு தான் எரிய முடியும். அது ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் ஒரு ரெண்டு சோலார் லைட்டு, மூணு சோலார் லைட்டு வாங்கி உங்கள் குடும்பம், உங்கள் பேரால், உங்கள் குடும்பத்து பேரால் நாலு வீட்டில் லைட் எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எவ்வளோ வலிகளை நீக்குகிறது, நோய்களை அகற்றுகிறது.
கண்ணை தவிர்த்து எல்லா இடங்களிலும் வலிகள் இருந்தால், நோய்கள் இருந்தால், எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் தயவு செய்து அதை வாங்கி பத்து சொட்டு இருபது சொட்டு அந்த வலிக்கிற இடத்துல நல்லா தினமும் தேய்ச்சிட்டு வாங்க. தலையில தேய்ங்க, பிபி சுகர் குறையும். சுடுதண்ணியில போட்டு ஒரு சொட்டு போட்டு குடிங்க, பிபி சுகர் குறையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட புஸ்தகம். அந்த காலத்தில் நம்முடைய வீட்டுல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடெல்லாம் இருக்கும். அதுல உள்ள கட்டு ஜெபங்கள், ரகசிய ஜெபங்கள், அது செய்வினை அகற்ற ஜெபம், சாத்தானை விரட்டுகிற ஜெபம், பல விதமான கட்டு ஜெபங்கள் இருக்கிறது. அந்த கட்டு ஜெப புத்தகத்தை வாங்கி தயவு செய்து பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள்.